வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். கடந்த ஆண்டு அனைவருக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்கு இடையில் இரண்டு மாதங்களுக்குள் அனைத்து முக்கிய கிரகங்களும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதால் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த புத்தாண்டு மகர ராசியில் உத்தர பாத்ரபத நட்சத்திரத்தில் அமாவாசையுடன் தொடங்குகிறது. பிற்போக்கு வியாழனிடமிருந்து ஒரு அம்சத்தை பெறுதல். கும்ப ராசியில் சனி இருபது டிகிரியில் சஞ்சரிக்கும். குரு மற்றும் கேதுவின் அம்சம் பல மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக உலகத் தலைமை மற்றும் செல்வந்தர்களுக்கு. புதிய உலகத் தலைவர்கள் தோன்றி ஆதிக்கம் செலுத்துவதையும் புதிய செல்வந்தர்கள் கொள்கைகளில் செல்வாக்கு செலுத்துவதையும் நாம் காணலாம். இந்த ஆண்டு பங்குச் சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் விலைகளில் குறிப்பிடத்தக்க திருத்தம் ஏற்படலாம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி கும்ப ராசியில் இருக்கும். இந்த சஞ்சாரம் மகர ராசி, ரிஷப ராசி மற்றும் துலா ராசியினருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். சனியின் பெயர்ச்சி சுமார் இரண்டு அரை ஆண்டுகள் நீடிக்கும். மற்ற கிரக இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு முக்கியமான ஒன்றாகும். இது மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை மீன ராசியில் இருக்கும். கடந்த மூன்று வருடங்களாக தோன்றினாலும் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தேழு மற்றும் அக்டோபர் இடையே சனி மேஷ ராசிக்கு மாறும்போது ஒரு அதிசார காலத்தால் உண்மையான காலம் குறுக்கிடப்படும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். மகர ராசி, நீங்கள் சேட் சாணியின் வால் முனையில் இருக்கிறீர்கள். கடந்த வருடங்களில் நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டிருக்கலாம். மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் உங்கள் ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் பெயர்ச்சி கணிசமாக உதவியிருக்கும். இருப்பினும் ஏழரை சனியின் தீய விளைவுகள் இன்னும் இருக்கும். இந்த புத்தாண்டின் ஆரம்பம் மிகவும் நம்பிக்கைக்குரியதாக இருக்கிறது. உங்களின் உடல் உபாதைகள் குறையும். கடந்த கால தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்வீர்கள். அன்புக்குரியவர்களுடனான உறவுகள் மேம்படும். உங்கள் பிள்ளைகள் நல்ல செய்திகளை கொண்டு வருவார்கள். நீங்கள் வேலையில் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். நீங்கள் எதை செய்தாலும் அது பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்கள் உடல்நலம், உறவுகள், தொழில் மற்றும் நிதி வளர்ச்சி ஆகியவற்றில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பம் சமூகத்தில் நல்ல பெயரும் புகழும் பெறும். சனவரி இருபது இருபத்தைந்து குள் ஏழரை சனியின் தீங்கான பலன்கள் முடிவடையும். உங்களின் மூன்றாவது வீட்டில் ராகுவின் சஞ்சாரம் உங்கள் வளர்ச்சியையும் வெற்றியையும் மேலும் துரிதப்படுத்தும். இருப்பினும் மே இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து குள் அடுத்த குரு பகவான் ராகு மற்றும் கேது பெயர்ச்சி சாதகமாக இல்லை. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு இடையில் நீங்கள் மந்த நிலையை அனுபவிக்கலாம். ஆனால் சனி பகவான் உங்களை பாதுகாக்கும் நல்ல நிலையில் இருக்கும். மொத்தத்தில் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலான காலம் ஒரு பொற்காலம். அதன் பிறகு நீங்கள் ஒரு மந்த நிலையை அனுபவிக்கலாம்.
ஆனால் இது கடுமையான சோதனை கட்டமாக இருக்காது. பௌர்ணமி நாட்களில் சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் தொழில் மற்றும் வெற்றியில் சிறந்த வளர்ச்சியை அடையலாம். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வியாழனும் சனியும் நல்ல நிலையில் இருப்பதால் இந்த புத்தாண்டின் ஆரம்பம் மிகவும் நம்பிக்கைக்குரியதாக தெரிகிறது. கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரை அளவு இயல்பு நிலைக்கு திரும்புவதால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் மனைவி, பிள்ளைகள் மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்றி. நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கை முறையை அனுபவிப்பீர்கள். இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் உங்கள் ஆறாவது வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு மாறுவதால் சவால்கள் எழலாம். உடல் உபாதைகள் அதிகரிக்கலாம். நீங்கள் கவலை மற்றும் பதற்றத்தால் பாதிக்கப்படலாம். நீங்கள் பலவீனமான மகாதசையை நடத்தினால் உளவியல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படலாம். ஒரு நல்ல உணவு மற்றும் உடற்பயிற்சி வழக்கத்தை பராமரிப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானதாக இருக்கும். அதிர்ஷ்டவசமாக சனி நல்ல நிலையில் இருப்பதால் அதிகம் கவலைப்படத் தேவையில்லை. குரு பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில் உங்கள் குடும்பச் சூழலில் மகிழ்ச்சியை தருவார். உங்கள் மனைவி, பிள்ளைகள் மற்றும் மாமியார் உங்கள் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு திருமணத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். மேலும் உங்கள் குடும்பம் சமூகத்தில் நல்ல பெயரையும் புகழையும் பெறுவீர்கள். ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை புதிய வீடு வாங்கி குடியேறுவதற்கு இது நல்ல நேரம். நீங்கள் வெளிநாட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் பெற்றோர் அல்லது மாமியார் வரலாம். இருப்பினும் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் உங்கள் அதிர்ஷ்டத்தை இழக்கத் தொடங்கலாம். குரு பகவான், ராகு மற்றும் கேதுவின் அடுத்த பெயர்ச்சிகள் உங்கள் குடும்ப சூழலில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அன்பானவர்களுடன் தவறான புரிதலை ஏற்படுத்தும். உங்கள் மனைவி மற்றும் மாமியார்களிடமிருந்து ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. இதுபோன்ற போதிலும் இது ஒரு கடுமையான சோதனை கட்டமாக இருக்காது. ஏனெனில் உங்கள் மூன்றாவது வீட்டில் உள்ள சனி விஷயங்களை இயல்பாக்க உதவும். இந்த புத்தாண்டு தொடக்கம் மாணவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை தரும். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீங்கள் ஒரு சாதகமான கட்டத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள் மற்றும் உங்கள் கனவு கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை பெறுவீர்கள். நீங்கள் விளையாட்டில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள் மற்றும் உங்கள் கடின உழைப்புக்கு விருதுகளையும் அங்கீகாரத்தையும் பெறுவீர்கள். உங்கள் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கு உங்கள் குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் உறுதுணையாகவும் இருக்கும். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை இந்த நல்ல காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இருப்பினும் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை விஷயங்கள் சீராக இல்லாமல் போகலாம். உங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் நண்பர்களுடன் பிரச்சனைகளை உருவாக்கலாம். இது உங்கள் படிப்பில் பின்னடைவை ஏற்படுத்தும். உங்கள் படிப்பு அல்லது கல்லூரி தேர்வில் நீங்கள் சமரசம் செய்ய வேண்டியிருக்கலாம். கூடுதலாக, நீங்கள் வேறு நகரம் அல்லது நாட்டில் படிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் தனிமையாக உணரலாம். நிலுவையில் உள்ள வழக்குகளில் சிறப்பான முன்னேற்றம் காண்பீர்கள்.
ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இது ஒரு நல்ல நேரம். நீங்கள் சட்டப்பூர்வ வெற்றியை பெறுவீர்கள். நீங்கள் அவதூறு செய்யப்பட்டிருந்தால் உங்கள் நியாயத்தை வழங்குவதன் மூலம் உங்கள் நற்பெயரை மீண்டும் பெறுவீர்கள். மக்கள் உங்கள் பார்வையை புரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு மன அமைதியையும் நல்ல தூக்கத்தையும் தருவார்கள். நீங்கள் மொத்த தொகையையும் பெறலாம். நிலுவையில் உள்ள வழக்குகளில் சிறப்பான முன்னேற்றம் காண்பீர்கள். ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இது ஒரு நல்ல நேரம். நீங்கள் சட்டப்பூர்வ வெற்றியை பெறுவீர்கள். நீங்கள் அவதூறு செய்யப்பட்டிருந்தால் உங்கள் நியாயத்தை வழங்குவதன் மூலம் உங்கள் நற்பெயரை மீண்டும் பெறுவீர்கள். மக்கள் உங்கள் பார்வையை புரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு மன அமைதியையும் நல்ல தூக்கத்தையும் தருவார்கள். நீங்கள் மொத்த தொகையையும் பெறலாம். இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பயணம் செய்வது மிகவும் நம்பிக்கைக்குரியதாக தெரிகிறது. நீங்கள் எங்கு சென்றாலும் நல்ல விருந்தோம்பலை அனுபவிப்பீர்கள். நிரந்தர குடியேற்ற விசாவை பெறுவீர்கள். வெளிநாட்டுக்கு இடம் பெயர்வதற்கு இது ஒரு சிறந்த நேரம். உங்களின் தொழில் பயணங்கள் வெற்றியடையும். விடுமுறையில் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். இருப்பினும் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பயணம் செய்வதை தவிர்க்கவும். உங்கள் ஆறாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் பயணச் சிக்கல்களை உருவாக்குவார். நீங்கள் நிறைய பணம் செலவழிப்பீர்கள். ஆனால் முடிவுகள் ஏமாற்றமளிக்கும். பயணம் உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதிக்கலாம். மேலும் விசா மற்றும் குடிவரவு நன்மைகள் தாமதமாகலாம். அதிர்ஷ்டவசமாக உங்கள் மூன்றாம் வீட்டில் உள்ள சனி பகவான் உங்களை பாதுகாக்கும். எனவே அதிகம் கவலைப்பட தேவையில்லை. ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சிறப்பான நிதி வளர்ச்சியை அனுபவிப்பீர்கள். குரு பகவான் உங்களின் ஐந்தாவது வீட்டில் ராகுவும் மூன்றாவது வீட்டில் ராகுவும் இருப்பதால் நீங்கள் நிதி நெருக்கடியை அனுபவிப்பீர்கள். வெற்றி எளிதில் வந்து சேரும். பணவரவு பல மூலங்களிலிருந்து வரும். உங்கள் கடன்களை ஒருங்கிணைக்க உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் சேமிப்பு கணக்கில் ஒரு உபரியை விட்டு உங்கள் கடன்கள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் அடைக்க முடியும். ரியல் எஸ்டேட் சொத்துக்களை வாங்குவதற்கு அல்லது விற்பதற்கு சிறந்த ஒப்பந்தங்களை நீங்கள் காண்பீர்கள். இது ஒரு புதிய வீட்டை வாங்க சிறந்த நேரமாகும். உயரும் வீட்டுப் பங்குகள், பரம்பரை, காப்பீட்டு தீர்வுகள், வழக்குகள் அல்லது லாட்டரி மற்றும் சூதாட்டங்கள் மூலம் நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். இருப்பினும் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் உங்கள் ஆறாம் வீட்டிற்கும் கேது உங்கள் எட்டாம் வீட்டிற்கும் செல்வதால் செலவுகள் அதிகரிக்கும். அவசரச் செலவுகள் உங்கள் சேமிப்பை விரைவாக குறைக்கலாம். அதிர்ஷ்டவசமாக உங்கள் மூன்றாம் வீட்டில் சனி பகவான் உங்களை பாதுகாக்கும். குறைந்த வட்டி விகிதத்தில் நல்ல ஆதாரங்களில் இருந்து கடன் வாங்க சனி பகவான் உங்களுக்கு உதவுவார். மேலும் வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.